அத்தை மாமாலாம் எழுந்துட்டாங்களா?
மறுபடியும் முதல்ல இருந்தா.
அத்தை
அக்கா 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 என்ன பண்றீங்க? அக்கா
அத்தை
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அத்தை அத்தை
அக்கா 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 அக்கா
ஏய் நில்லுடி.
என் குடும்பத்தை நீ பாத்துக்கடா.
ஏன் மாப்ள?
மாமாவை வெட்டிய மருமகன் இன்னைக்கு நியூஸ்ல வரேன்டா அன்னைக்கு. ஏய், வா.
என்னது நம்ம வீடா? நம்ம வீடுன்னு சொல்ல பல்ல உடைச்சிருவேன்.
தொடுவியா தொடுவியா பொ- பொருளை தொடுவியா தொடுவியா. இங்க வாடா இங்க வாடா.
எங்க போயிடு இங்க இருந்து. போ. ஏய் ச்சே, திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழையற மாதிரி நுழையற, உனக்கு வெக்கமா இல்ல?
இல்ல நானா இருந்தா ரோட்ல நடமாடவே மாட்டேன். இந்த அளவுக்கு ஒரு கேவலத்தை பார்த்துட்டு எதுக்கு ரோட்ல
ஓகே ஓகே பரவாயில்ல பரவாயில்ல. இந்த மேட்ச்
மாமா
ஏய் போ, கோல் எடுத்து வச்ச காலை உடைச்சிருவேன் பாத்துக்கோ.
வெளிய போயிரு நீ, வெளிய போயிரு நீ.
அத்தை அத்தை வாசல்ல நிக்க வச்சு பேசுறீங்க, எல்லாரும் பாக்குறாங்க அத்தை.
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை இப்படி சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
மாமா
ஏய் நில்லு.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி,
உள்ள போங்க.
இப்படி பண்ணாதீங்க அத்தை.
ஏய் போன்னு சொன்னா கேட்க மாட்டேன். போடி.
பாயிண்டா போனீங்க முதல்ல நீங்க.
நீ பண்ணதுக்கு தானே அவன் திரும்பி பண்றான்.
அத்தை, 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 கதவை சாத்தாதீங்க அத்தை.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இத பாருங்கடி, அவளுக்கு சப்போர்ட்டா யாராவது ஒருத்தி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களையும் சேர்த்து வெளில அனுப்பிடுவேன்.
கோபக்காரருக்கு அவரு மிலிட்டரி ஆளுங்க அவரு. மிலிட்டரிங்க அவரு.
மிலிட்டரியில எடுத்தாங்க.
தெரியாம எடுத்தாங்க.
தெரியாம எடுத்தாங்க.
இருண்ணே.
எங்கடா போற?
மா கையிடுமா. என்ன வெளியில இருந்து கத்தி என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்காளா இல்ல அவளுக்கு அனுதாபம் தேடிட்டு இருக்காளா?
வந்துருக்கியா சொல்ல
என்னை பத்தி புகழ்ந்து பேசுங்கடா, என்னை பத்தி பேசுங்கடான்னு சொன்னதுக்கு வந்து என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.